ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டான காலிஃப்ளவர் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் பொரியல் பசங்க செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு சப்பாத்திக்கு செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? சூப்பர் டேஸ்ட்டான காலிஃப்ளவர் பொரியல் செய்யலாம் வாங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அந்த காலிஃப்ளவர் வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஆவி காட்டி எடுத்துக்கிட்டேன். அது கூட உப்பு போட்டு நான் வந்து ஆவி காட்டி எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து 2 வெங்காயத்தையும் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி நல்லா வதக்கி கொள்ளலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்பையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி கிரேவி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மஞ்சள்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இது கூட நான் எறா சேர்த்துக்கொள்கிறேன். எறாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எறா கிரேவி செய்கிற மாதிரி நல்லா அந்தெல்லாம் எறாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். எறாவையும் சேர்த்து எறா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா கிரேவி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட கூட்டு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காலிஃப்ளவர் தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். நம்ம காலிஃப்ளவர் ஒரு ஆவி காட்டி எடுத்து தான் வச்சுருக்கிறோம். நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளி கூடயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து இறாலாம் பொரிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி இது வதக்கி விட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் சைஸில் வச்சுட்டு நம்ம வந்து இப்போ மூடியை போட்டு ஸ்லோவாக அடுப்பை வந்து ஸ்லோ வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி மட்டும் விட்டுருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டான காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். இதை போட்டு சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.